கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. பிரைஸ் the Lord. உங்கள் எல்லாருக்கும் இன்னைக்கு நம்ம வந்து இன்னையிலிருந்து வார வாரம் மணவாட்டியே ஆயத்தப்படு அப்படிங்கிற ஒரு காரியத்தின் கீழாக நாம் இப்போ மணவாட்டியாகிய திருச்சபையாய் இருக்கிறோம். அதாவது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுடைய இரண்டாம் வருகை ரொம்ப சமீபமாக இருக்கிறது. அப்போ திருச்சபையாகிய நாம் ஆயத்தப்பட வேண்டியது அவசியம். நம்ம ஆயத்தப்பட்டாதான் ஆண்டவருடைய இரண்டாம் வருகையில் நம்ம என்ன செய்ய முடியும்? அவரோடு கூட எடுத்துக்கொள்ளப்பட முடியும். அவர் மத்திய ஆகாயத்தில் வரும்போது நாம் அவரோடு கூட என்ன செய்யப்படுவோம்? மணவாட்டியாகிய திருச்சபை எடுத்துக்கொள்ளப்படும். அதற்காக வார வாரமாக வார வாரம் நம்ம ஆயத்தப்படுவதற்கான அந்த திருச்சபையை குறித்த காரியங்களை நாம் என்ன செய்ய போகிறோம்? தியானிக்க போகிறோம். அதாவது நமக்கான காரியங்கள். நாம் தான் இப்பொழுது மணவாட்டியாகிய திருச்சபை, கிறிஸ்துவின் இரத்தத்தினால சம்பாதிக்கப்பட்ட திருச்சபை வந்து நாம் தான். இப்போ நம்ம ஒவ்வொருவரும் தான் ரட்சிக்கப்பட்டு சபையில் சேர்க்கப்பட்டிருக்கிற ரட்சிக்கப்பட்ட தேவ பிள்ளைகளாக இருக்கிற நம்ம ஒவ்வொருவருமே மணவாட்டியாகிய திருச்சபை தான். அப்போ நாம் ஆயத்தப்பட வேண்டும். கிறிஸ்துவின் வருகைக்காக நாம் ஆயத்தப்பட வேண்டும். அதை தான் ஒவ்வொரு நாளும் நம்ம என்ன செய்ய போகிறோம்? ஒவ்வொரு வாரமும் கொஞ்சம் கொஞ்சமாக பார்க்க போகிறோம். இந்த நாளில் நம்ம எந்த கேரக்டரை குறித்து பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ஏவாள். அந்த மணவாட்டியாகிய திருச்சபைக்கு அடையாளமாக வைத்து ஏவாளை குறித்து நம்ம என்ன செய்ய போகிறோம்? தியானிக்க போகிறோம். ஆமேன். அப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா ஆதியாகமம் இரண்டாவது அதிகாரத்தில் ஆண்டவராகிய தேவன் என்ன செய்கிறார்னா, ஏவாளை தன்னுடைய அழகாக ஏதேன் தோட்டத்தில் தன்னுடைய தோட்டத்தில் வைத்து ஆதாம் ஏவாளோடு கூட என்ன செய்கிறார்? அழகாக உலாவுகிறார். ஐக்கியம், ஒரு நெருக்கமான ஐக்கியம் ஆண்டவருக்கும் ஏவாளுக்கும் இருந்ததாக நாம் பார்க்கிறோம் அந்த இடத்துல. அப்படி அவர் ஐக்கியம், நல்ல ஒரு ஆண்டவரோட ஐக்கியம் இருந்து கொண்டே இருக்கிறது. அப்போ திருச்சபை அப்படின்னு நம்ம சொல்லும்போது கர்த்தரோடு ஐக்கியம் கொள்ளுகிற ஒரு சபையாக, ஒரு ஆவிக்குரிய ஒரு நெருக்கமான ஐக்கியம் நம் ஒவ்வொருவருக்குமே காணப்பட வேண்டும் என்று தேவன் விரும்புகிறார். அதாவது ஏதேன் தோட்ட உறவு என்று சொல்லி சொல்லுவோம் தெரியுமா? அந்த உறவு தான் திருச்சபை அப்படின்னு வந்தாலே அந்த உறவு தான் பிரதானம். ஏனென்றால் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஏதேன் தோட்டத்தில் அவங்க பாவம் செய்து இழந்து போன உறவை தான் அவர் நமக்காக நம்முடைய இடத்துல வந்து மரித்து நமக்காக உயிர்த்தெழுந்து பிதாவாகிய தேவனோடு நமக்கு இருந்த உறவு கட்டாயிருந்தது. நம்ம பாவம் செய்தது நிமித்தமாக, நம்முடைய முற்பிதாக்களாகிய அந்த ஆதாம் ஏவாள்லாம் பாவம் செய்தது நிமித்தமாக அது முறிக்கப்பட்டிருந்தது. அந்த உறவை மீட்டு கொள்ளும்படியாக தான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நமக்காக நம்முடைய பாவங்களுக்காக அவர் தண்டனையை ஏற்றுக்கொண்டு சிலுவையில மரித்து நமக்கு அந்த உறவை மறுபடியுமாக மீட்டு கொடுத்திருக்கிறார். ஆமேன். அப்ப மணவாட்டியாகிய திருச்சபை முதலாவதாக எதில் ஸ்ட்ராங்காக இருக்கணும் அப்படின்னு ஆண்டவர் விரும்புகிறார் என்றால், அவர் இவ்வளவு விலையேற மதிப்பற்ற ரத்தத்தை கொடுத்து மீட்டு கொடுத்த அந்த உறவுல நாம் இனி பலப்பட வேண்டும். எப்படி ஏவாள் வந்து பாவம் செய்வதற்கு முன்பதாக ஆண்டவரோடு ஒரு நெருக்கமான ஐக்கியத்தை அவர்கள் என்ன செய்யப்பட்டாங்க? ஏவாள் வந்து ஒரு திருச்சபைக்கு அடையாளம். ஆமென். ஒரு நெருக்கமான ஐக்கியத்தில் அந்த ஏவாள் என்கிற திருச்சபை காணப்பட்டது. அதே போலதான் நாம் இப்பொழுது மணவாட்டியாகிய திருச்சபையாக இருக்கிறோம். நாம் ஆண்டவரோடு நெருங்கின ஐக்கியத்தில், நெருங்கின உறவுல நாம் நம்மை காத்து கொள்ளும் பொழுது மட்டும்தான், அவர் மீட்டு கொடுத்த உறவுல நாம் நம்மை காத்து கொள்ளும் பொழுது மட்டும்தான் நாம் தொடர்ந்து அவருக்குரிய காரியங்களில் வளர்ந்து அவருக்கு உகந்த மணவாட்டியாக நம்மளை என்ன செய்யப்பட என்ன செய்யப்பட முடியும், ஆயத்தப்படுத்தி கொள்ள முடியும். அதனால இந்த நாளில் கர்த்தர் பிரதானமாக சொல்லுகிறது, அவர் ரத்தத்தை கொடுத்து மீட்டு கொடுத்த அந்த உறவில் நீங்கள் வளர வேண்டும். ஒரு ட்ரெடிஷ்னலாக ஒரு பாரம்பரியமாக ஆண்டவரை தேடாமல், ஆண்டவர் உங்களை நேசிக்கிறார், நீங்கள் ஆண்டவர் நீங்கள் ஆண்டவரை நேசித்து தேடி அவரோடு நெருங்கி ஐக்கியம் வைத்து வைத்து கொள்ளுகிற அந்த பாவத்திற்கு முன்பதாக அவங்க ஐக்கியம் வச்சிருந்தாங்கல்ல, அந்த உறவுக்குள்ள நீங்கள் வளர வேண்டும் என்று கர்த்தர் விரும்புகிறார். ஆமென். அதனால் நிச்சயமாக இந்த ஒரு சத்தியம் உங்களுக்கு பிரயோஜனமாக இருந்திருக்கும் என்று கர்த்தருக்குள்ள விசுவாசிக்கிறேன். தொடர்ந்து கர்த்தருடைய உறவுக்குள்ளாக வளர்கிற மணவாட்டியாக நீங்களும் நானும் இருக்க வேண்டும் என்று கர்த்தர் விரும்புகிறார். அதையே நாம் பின்பற்றுவோம். கர்த்தருக்கு உகந்த மணவாட்டியாக ஆயத்தப்படுவோம். ஆமேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.